இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மீன் குழம்பு. மீன் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயும் கடலெண்ணெயுமே நான் ஊற்றிக்கிட்டேன். ரெண்டுமே டேஸ்ட்டாக தானே இருக்கும், அதனால் ரெண்டையுமே ஊற்றிட்டேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, வெந்தயம் ஒரு டீஸ்பூன், பூண்டு வந்து நிறைய போடலாம். என்கிட்ட அப்படி இல்லை அப்படிங்கிறதுனால நான் ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம் தேவையான அளவு. சின்ன வெங்காயம் வந்து நம்ம நிறையாவே போட்டுக்கலாம். இந்த மாதிரி மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சூப்பர் அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நல்லா கோல்டன் கலர் வர வரையும் நம்ம வதக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் அடி பிடிச்சி போயிடும். அப்படிங்கிறனால நம்ம நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கணும். சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வர வரையும் வதங்கிட்டு வதக்கியாச்சு. அப்புறம் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து நிறையவே போட்டுக்கலாம், அப்போ தான் அந்த திக்னஸ் வரும். நான் வந்து ஓரளவு தான் போட்டிருக்கேன், ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால வேஸ்ட் பண்ண வேணான்ட்டு. அப்புறம் வந்து இதெல்லாம் வதக்கிறதுக்காக உப்பு கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்க வேண்டியதான். அப்புறம் வந்து வேணால் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன். நான் வீட்டிலேயே அரைச்சி இந்த மிளகாத்தூள் வச்சுருந்தேன், அதையே நான் 2 டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். நான் மசாலா எதுவும் ரெடி பண்ணல அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஃபிஷ் கறி மசாலாவே கடையில் வாங்கிட்டு வந்து அதையே போட்டுக்கிட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரையும் நம்ம எண்ணெயிலே போட்டு வதக்கிட்டு அப்புறம் அரிசி கழுவுன தண்ணி வச்சுருந்தேன், அதையே நான் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த கேப்லேயே நான் வந்து புளிக்கரைசல் ரெடி பண்ணிட்டேன். புளிக்கரைசல் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த கொதிக்கிறதுலேயே ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். போட்டு நான் அந்த கேப்லேயே மீனை ரெடி பண்ணி வச்சாச்சு. முன்னாடியே நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரே ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டேன். நல்லா கொதி வந்தாச்சு. நல்லா கொதிக்கணும், அப்போதான் அந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவு கொதிக்கணும். நிறைய பேர் மசாலாலாம் போடுவாங்க, நிறைய என்னால் எதுவுமே போட முடியலங்கிறாங்க. அப்படியே கொதி வந்ததுக்கப்புறம் மீன் போட்டாச்சு. சோம்பேறி மீன் குழம்புன்னு கூட சொல்லலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பு. இது வந்து அப்படியே ஒரு 3 நிமிஷம் வச்சு கூட எடுத்துக்கலாம். அப்புறம் நான் வந்து வறுவலுக்கு மீன் ரெடி பண்ணி வச்சிருந்ததுனால அதையும் ஃபஸ்ட்டே போட்டாச்சு. அதுவுமே கடையில் வாங்கின மசாலா தான் வச்சு போட்டு சிம்பிளாக முடிச்சாச்சு இன்னைக்கு.
ஓகே, நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்குன்னு என்ன மாதிரி ட்ரை பண்ண வேணாம். ஓரளவு எக்ஸ்ட்ரா நிறைய பொருள் போட்டு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நம்ம வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக முடிச்சாச்சு. ஆனால் டேஸ்ட்டாக இருந்துச்சு, பரவாயில்ல. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க எல்லோரும் சாப்பிட்டு. இன்னும் வந்து நிறையா மசாலாலாம் வந்து ரெடி பண்ணி வீட்டிலேயே மசாலா ரெடி பண்ணி தேங்காய் அது மாதிரிலாம் ஊற்றி மசாலா ரெடி பண்ணி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கடையில் வாங்கினதை வச்சு தான் போட்டேன். ஓகே, ஓரளவு பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. ஓகே, thank you. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.